போகும்போது என்ன சென்டிமெண்ட் சந்தோஷமா வழி அனுப்புங்க தாங்கி பாத்து இதே போச்சு காலங்காக்கா வந்து எப்படிதான் எங்களுக்கு தெரியுதோ

குட் மார்னிங் சார் குட் மார்னிங் குட் மார்னிங் சார் மார்னிங் ஆரமாட்ட குட் மார்னிங் ஆபீஸ் வேலையை பாரு குட் மார்னிங் சார் இது என்ன பாரா ஒரு டிசிப்ளின் வரா ஐயோ நீங்க நினைக்கிற மாதிரி தப்பான காரியம் இல்ல சார்

மம்மியா அடி செருப்பால சும்மா சொன்ன கூற சார் உங்க பொண்டாட்டி ஹலோ யாரு எம்டியா ஆமா என்ன லுங்கி பணியன் தானே

அது சரியா வேற போட்டிருக்கீங்க சீட்ல வேற உட்காந்துருக்கீங்க என்ன பண்றது சில பேய் கிட்ட இப்படி தான் பேச வேண்டியது இருக்கு ரெண்டு தொகுதி வச்சிருந்தாவே பிரச்சனை அதுவும் என்ன மாதிரி ஒரு தொகுதிக்கு தெரியாம ஒரு தொகுதி வச்சிருந்தா பெரும் பிரச்சனை சரி என்ன விஷயம் சார் கன்னியாகுமரியில மூடி இருக்கு நம்ம ஒரு சாக்கிரி திறக்கிறதுக்கு ஒரு அருமையான சந்தர்ப்பம் கிடைச்சது சார் என்ன சந்தர்ப்பம் மீனவர் குடியிருப்பு குடிசை மாற்று வாரியம் இதெல்லாம் கட்டுறதுக்கு கன்னியாகுமரியில நாலு கோடி ஓடு தேவைப்படுதான் கவர்மெண்ட் ஆர்டர் டென்டர் போட்டு நம்ம கிடைச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க ஓஹோ என்ன ஓஹோ இங்க இருக்கிற பிரச்சனையே பார்க்க முடியல இன்னைக்கு கன்னியாகுமரியில் போய் கழட்டோடுமா சார் ஒரு ஓட்டுக்கு நாலு நாள் லாபம் வச்சா கூட நாலு கோடி ஓட்டுக்கு ஒரு கோடிக்கு லாபம் சார் சரி கவர்மெண்ட் ஆர்டர் டெண்டர் போட்டா நமக்கு தான் கிடைக்கும் ஆளுகள்லாம் இருக்காங்க ஆனா கன்னியாகுமரி போய் யார் பாக்குறது நீ தான் பார்க்கணும் போக போமாட்டியா கண்டிப்பா போறேன் சார் ஏய் யார் பாது இதெல்லாம் வந்து கிளீன் பண்ணுப்பா என்ன சார் சாப்பிடுங்க நாலு கிளா தண்ணி கொண்டு நாலு கிளாஸ் தண்ணி அடிச்சுட்டு நாலு பேரை பத்தி கேரளா பேசுறதே உங்க பணம் பாப்பாச்சு Đi <laughs> lên! ஆமா ஏன் கேக்குறீங்க அப்புறம் டிபன் அது மாதிரிதான் இருக்கும் உணவு நீடிக்க வேண்டாம் ஒரு பாதம் அல்வா ஒரு சின்ன பட்டுரா ரெண்டு தோசை வேண்டாம் சரி ஒரு தோசை ஒரு போண்டா செட் ஒரு பஜ்ஜி செட்டு அப்புறம் சூடா இருக்கு எல்லாமே சூடா தாமா இருக்கு இப்ப இது போதும் இது எல்லாம் சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஒரு தள்ளுடா என்னடா இது தள்ளிக்கிட்டு வந்த கேசுற அதான் இன்னைக்கே சாப்பிட்டாதாச்சுன்னு ஒரேடியா திங்குது சாம்பார் கொண்டுட்டு வர கையா கழுவிட்டு கொண்டாப்பா கஷ்டம் தான் ட்ரை பண்ற இது என்ன கேஸ் பாப்பா நம்ம மாதிரி வெத்து கேசுங்க சக்கரை கொண்டுட்டு வர யோ கையை கழிவுட்டுதான்ப்பா

எவ்வளவு ஐம்பது வயசா வந்து வீட்டுல சண்டை போட வேண்டியது இங்க வந்து என் மண்டை பிடிக்க வேண்டியது இப்படி பாதி முடியும் இப்படிதான் இப்படிதான் யாரோ மாதிரி பில்ல குடுத்துட்டு போயிடுவானுங்க அப்புறம் நம்ம போறவை வரவேல நின்னு

இப்ப மட்டும் லெட்டர் போட்டு வா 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 வாவான்னு கூப்பிடுறாரு போய்டுவேனா போயிடுவேனா நானும் வைக்கங்கட்டவளா உன் கதை தான் தெரியுமே இப்ப நான் என்ன பண்ணணும் அதை சொல்லு முதல்ல கார் நம்பரை வச்சு அந்த ஆளை கண்டுபிடிச்சு அந்த செவன் ருபீஸ் பிப்டி என் மூஞ்சிலேயே விட்டது